kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் இலவசம் சார்ந்து வழங்கப்பட்ட கல்வி நடவடிக்கைகளை தான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வருகின்ற விடயம் உங்களுக்கு முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் இந்த kalviyakam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் உங்களோட நண்பர்களும் இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சை எழுதுறதுக்கு இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மிகவும் பயனுடைய மாதிரி இருக்கும். மிக முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்றால், இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சைகள் மாகாணம் சார்ந்ததாக இருக்கட்டும், தேசியம் சார்ந்ததாக இருக்கட்டும், இந்த இலவசம் சார்ந்த ஒரு வினா, அதாவது இலவச கல்வி, இலவச பாடநூல், அதே நேரத்தில் இலவச கல்வி அறிமுகப்படுத்திய நாடுகள் என்றதன் அடிப்படையில வந்து ஒரு வினாக்கள் வரப்படுகின்ற சந்தர்ப்பங்களை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் இந்த இலவசமாக இலங்கையில இந்த கல்வி சார்ந்து என்ன வழங்கப்பட்டது என்றது தொடர்பாக நாங்கள் பார்த்து கொண்டு போனோம் என்றால், அந்த வினாக்களை நாங்கள் செய்து கொண்டு ஒரு புள்ளிகளை எங்களால் எடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இங்கு உங்களுக்கு குறிப்பாக ஒரு 12 வினாக்கள் இலங்கையில் இலவசம் சார்ந்து வழங்கப்பட்ட வினாக்கள் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான விடைகளையும் நான் சொல்லிக் கொள்றேன். அதை நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயம் ஒரு வினா உங்களுடைய பரீட்சை வினாத்தாள்கள்ல கேட்கப்பட்டிருக்கும். இதற்கு முன்பு நடந்த மேல் மாகாண பேப்பர்கள், தென் மாகாண பேப்பர்கள், கிழக்கு மாகாணம், வட மாகாணம் இது சார்ந்த வினாப்பத்திரங்களை எடுத்து பார்த்தீங்கன்றால் இந்த இலவசம் சார்ந்த ஒரு வினாக்கள் வந்திருக்கின்ற தன்மைகளையும் எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே நாங்கள் இங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற 12 வினாக்களையும் தெளிவான முறையில் படித்தோம் என்று சொல்லி சொன்னால் எங்களால் இலகுவான முறையில அந்த ஒரு புள்ளிகளையும் எங்களால் பெறக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்குது. எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்பதான் நான் சொல்ற விடயம் உங்களுக்கு முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்ப நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணி கொண்டு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் சொல்ல வார விடயம் உங்களுக்கு தெளிவான முறையில விளங்கிக் கொள்ளாது. சரி, இதுல முதலாவது வினாக்களை பாருங்க. இலவச கல்வியின் தந்தை யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கையின் இலவச கல்வியினுடைய தந்தையாக கருதப்படுகிறவர் CWW Kannangara என்பவர் தான் வந்து இலங்கையினுடைய இலவச கல்வியின் தந்தையாக கருதப்படுகின்றார். இந்த CWW கண்ணங்கராவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும், 1923ஆம் ஆண்டு காலப்பகுதியில தான் CWW Kannangara அவர்கள் சட்டசபைக்கு வந்து தெரிவு செய்யப்படுகின்றார். இவர் தெரிவு செய்யப்பட்டதன் பின்பு குறிப்பாக 1931 தொடக்கம் 1947ஆம் ஆண்டு காலப்பகுதி, அதாவது சுதந்திரம் அடைகிறதுக்கு முற்பட்ட காலப்பகுதியில இருந்து இவர் கல்விக்கான்று அதிகளவான சேவைகளை வந்து இவர் செய்திருக்கின்றார். இதால இவரை சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த கல்வியில இவரை சொல்லுவாங்க அப்படின்னா கண்ணங்கரா யுகம் என்று சொல்லி சொல்றாங்க. ஏனென்றால் இவர் வந்து இந்த 1931 தொடக்கம் 1947ஆம் ஆண்டு காலப்பகுதியில கல்விக்காண்டி நிறைய சேவைகளை செய்த ஒரு நபராக வந்து இந்த CWW Kannangara அவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்.
இதுல முதலாவது நாங்க பார்க்க வேண்டிய விடயம் இவர் என்ன செய்தார்னு சொல்லி சொன்னால், இந்த மாவட்ட கல்வி குழுக்களை வந்து கலைத்தார். இவர் வந்து என்ன செஞ்சார்னா, முதல் மாவட்டங்கள்ல ஒவ்வொரு கல்வி குழுக்களாக இருந்தது, அதை வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால் கலைத்து கல்வி நிர்வாக குழு என்ற ஒன்றை வந்து இவர் வந்து ஆரம்பிக்கின்றார். அதே நேரத்துல வந்து உதவி நன்கொடை பெறும் பாடசாலைகளில வந்து ஆசிரியர்களினுடைய சம்பளங்களை வந்து அரசினால நேரடியாக வழங்க வேண்டும் என்று சொல்லியும் இவர் வந்து முன்வைக்கின்றார். மேலும் தரம் 5 மாணவர்களுக்கு வந்து கட்டாய கல்வி முறைகளை 1939ஆம் ஆண்டு காலப்பகுதியில வந்து இவர் வந்து முன்வைக்கின்றார். மேலும் இந்த கெந்தச கிராமிய கலைத்திட்டங்களை வந்து இவர் வந்து அறிமுகப்படுத்துறார் 1932ஆம் ஆண்டு காலப்பகுதியில. மேலும் இந்த தேசிய ரீதியான ஒரு பரீட்சை முறைகளையும் இவர் வந்து அறிமுகப்படுத்துகிறார். மேலும் இந்த பரங்கி மாணவர்களுக்கு வந்து புலமை பரிசில் திட்டங்களையும் வந்து இவர் அறிமுகப்படுத்துகிறார். மேலும் இரண்டாம் மொழியாக ஆங்கில மொழியினை வந்து தெரிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி மாணவர்களுக்கு வந்து இவர் கூறுகின்றார். மேலும் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி வசதி வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். பின்தங்கிய மாணவர்கள் என்றால் இந்த வசதி குறைவாக இருக்கின்ற மாணவர்களும் கல்வி கற்க வேண்டும் என்ற அடிப்படையில அதற்கான நடைமுறைகளை வந்து இவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் முதியவர்களும் கல்வி கற்க வேணும் என்ற ஒன்றை வந்து முதியவர் கல்வியையும் இவர் அறிமுகப்படுத்துகிறார். மேலும் பாடசாலை மாணவர்களுக்கு பற்பிரச்சனைகள் வருகின்றது. அந்த பற்பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில வந்து பற்சிகிச்சை நிலையங்களையும் வந்து இவர் ஆரம்பித்து வைக்கின்றார். இதால தான் நாங்க இந்த 1931 தொடக்கம் 1947ஆம் ஆண்டு கால பகுதியில இருந்து இவர் கண்ணங்கரா யுகம் என்று சொல்லி சொல்றோம். 1947ஆம் ஆண்டு காலத்துக்கு பிறகு, அதாவது சுதந்திரம் அடைந்ததற்கு பிற்பாடு EA நொகேவில தான் கல்வி அமைச்சராக வருகின்றார். அதற்கு முன்பு வந்து இலங்கையினுடைய இலவச கல்வியினுடைய தந்தையாக இருக்கின்ற CWW Kannangara தான் கல்வி அமைச்சராக இருந்திருக்கின்றார். இதையும் நீங்க குறிப்பாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அடுத்து இரண்டாவது வந்து பார்த்தோம்னா இலவச கல்வி சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்கப்பட்டிருக்கு இல்லையா? எங்களுக்கு தெரியும் 1939ஆம் ஆண்டு 31ஆம் இலக்க சட்டத்தில வந்து இந்த இலவச கல்வியானது வந்து உருவாக்கப்படுகிறது என்றதை நாங்க என்ன செய்யணும், ஞாபகம் வைத்துக் கொள்ள வேணும். அடுத்து மூணாவது வினாக்களை வந்து பாருங்க. மூணாவது வினா என்ன கேட்கப்பட்டிருக்கின்றால், இலவச கல்வி சட்டம் தொடர்பாக ஆலோசனை முன்வைக்கப்பட்ட ஆண்டு எது என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்றது இல்லையா? எங்களுக்கு தெரியும் 1943ஆம் ஆண்டு காலப்பகுதியில CWW Kannangara அவர்கள் தான் இந்த இலவச கல்வி தொடர்பான முதன் முதலாக தன்னுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கின்றார். அப்ப எங்களுக்கு தெரிய வேணும், இலவச கல்வி தொடர்பான ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்ட ஆண்டு 1943ஆம் ஆண்டு. அடுத்து இலவச கல்வி சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும் இலவச கல்வி சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1945ஆம் ஆண்டு காலப்பகுதியாக இருக்கின்றது. குறிப்பாக 10ஆம் மாதம் 1ஆம் திகதி என்றதன் அடிப்படையில் வந்து இந்த இலவச கல்வி சட்டமானது வந்து அறிமுகப்படுத்தப்படுகின்றது. அதோட சேர்த்து முதன் முதல்ல வந்து மத்திய மாகாண பாடசாலைகளும் இந்த 1945ஆம் ஆண்டு காலப்பகுதியில உருவாக்கப்படுகிறது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வினா, இலவச பாடநூல் வழங்கப்பட்ட ஆண்டு எது என்று சொல்லி கேட்கப்படுகிறது. ஓகே, இப்ப எங்களுக்கு தெரியும் இலவச கல்வி வந்து மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது இல்லையா? ஆனால் மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வருகிறது என்னன்னு சொன்னால் அவர்களுக்கு ஆடைகள் இல்லை, சீருடைகள் இல்லை, பாடநூல்கள் இல்லை இல்லையா? இப்படியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் முகமாக இலவச பாடநூல் மாணவர்கள் எல்லோரும் இலவசமாக படிக்க வேண்டும் என்றதன் அடிப்படையில வந்து மாணவர்களுக்கு இலவச பாடநூல்கள் வந்து 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில வந்து வழங்கப்படுகின்றது. இதோடு சேர்த்து இந்த கல்வி சீர்திருத்த வெள்ளை அறிக்கைகளும் வந்து முன்வைக்கப்படுகின்றது. கல்வி தொடர்பான சீர்திருத்த வெள்ளை அறிக்கையும் வந்து முன்வைக்கப்படுகின்றது. இந்த பாடநூல்கள் வந்து தரம் 1 தொடக்கம் தரம் 11 வரையான மாணவர்களுக்கு இந்த இலவச பாடநூல்கள் வந்து வழங்கப்பட்டதனையும் வந்து எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மாணவர்களுக்கு இலவச சீருடை வழங்கப்பட்ட ஆண்டு, இலவச சீருடை வழங்கப்பட்ட ஆண்டு. இதுக்கு முதல் எங்களுக்கு ஒரு விடயம் தெரிய வேண்டும் என்னன்னு சொல்லி சொன்னால், இலவச பாடநூல் 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில மாணவர்களுக்கு வழங்கப்பட்டாலும் இவர்களுக்கு உணவு சார்ந்த ஒரு பிரச்சனை வருகிறது. அப்ப மாணவர்கள் எல்லாரும் படிக்க வேண்டும் என்றுதான் இந்த இலவச கல்வியினுடைய நோக்கமாக இருக்குது. அப்ப மாணவர்களுக்கு இலவச கல்வியை கொடுத்தாலும் அவங்களுக்கு இலவச பாடநூல்களை கொண்டு வந்து அவங்களுக்கு இலவச பாடநூல்களை மாணவர்களுக்கு வழங்கினாலும் இங்க வந்து ஒரு பிரச்சனை ஒன்று வருது என்னன்னு சொன்னா அவங்களுக்கு உணவு பிரச்சனை ஒன்று வருகிறது இல்லையா? சாப்பிட வசதி இல்லாத மாணவர்களும் இருக்கிறாங்க. அப்ப 1989ஆம் ஆண்டு காலப்பகுதி, 80ஆம் ஆண்டு பாடநூல் வழங்குறாங்க. 1989ஆம் ஆண்டு காலப்பகுதியில எல்லா மாணவர்களுக்கும் வந்து மதிய உணவு திட்டம் வழங்கப்படுகிறது. ஆகவே மாணவர்கள் பாடசாலையில உணவு உண்டு விட்டு என்ன செய்யலாம், அங்க அவர்கள் படித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் 1989ஆம் ஆண்டு காலப்பகுதியில வந்து உருவாக்கப்படுகிறது. சரி, இவங்களுக்கு உணவும் கொடுத்துட்டாங்க மாணவர்களுக்கு. அடுத்த பிரச்சனை வருது மாணவர்களுக்கு, இந்த ஆடைகள் இல்லாத பிரச்சனை வருகிறது. வசதியான மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க, அவங்களுக்கு உடுப்பு இருக்குது, அதை வந்து அவங்க படிக்கிறாங்க. ஆனா ஆடைகள் இந்த கஷ்டப்பட்ட மாணவர்களுக்கு வந்து இல்லாமல் இருக்குது. அதால சில மாணவர்கள் வந்து இடைவிலகல்கள் செய்து கொள்றாங்க. அப்ப இதையும் தீர்க்கின்ற முகமாக எங்களுடைய இலங்கையில இலவச சீருடைகளும் என்ன செய்ததுன்னு சொல்லி சொன்னால் வழங்கப்படுகின்றது. இது குறிப்பாக 1993ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலவச சீருடைகளும் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திருப்பி இப்ப இலவச சீருடை வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த 2015ஆம் ஆண்டு களப்பகுதியில இல்லையா, ஏழாவது வினாவை வந்து பாருங்க, இலவச சீருடைக்கு பதிலாக பண வவுச்சர்கள் வழங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இவங்க 1993ஆம் ஆண்டு காலப்பகுதியில இருந்து குறிப்பாக 2015 இல்லையா, 2015ஆம் ஆண்டு காலப்பகுதி மட்டும் இந்த சீருடை துணிகள் வழங்கப்பட்டிருந்தாலும் குறிப்பாக வந்து 2015 2016ஆம் ஆண்டு காலப்பகுதியில வந்து இந்த பண வவுச்சர்கள் கொண்டு வராங்க. குறிப்பாக 2015 கொண்டு வந்துட்டாங்க. ஆனா 2016 தான் மாணவர்களுக்கு எல்லாம் பண வவுச்சர்கள் வந்து வழங்குறாங்க.
ஏன் இந்த பண வவுச்சர்கள் வழங்குறாங்கன்னு சொல்லி சொன்னால், அதிகமான மாணவர்கள் வந்து கல்வி கற்க தொடங்கிட்டாங்க. அப்ப அரசாங்கத்துக்கு இதுல ஒரு நஷ்ட ஈடு வருகிறது இல்லையா? அப்ப மாணவர்களுக்கு வந்து இந்த சீருடைகள் விருப்பம், அதாவது சில மாணவர்கள் வந்து பொருத்தமற்ற சீருடைகளாக இல்லாம தாங்க விரும்பின சீருடைகளை வந்து, அதாவது வெள்ளை யூனிஃபார்ம் தான் விரும்பின சீருடைகளை வந்து வாங்கக்கூடிய ஒரு பிராண்டிலையும் விரும்பிய சீருடைகள் வந்து வாங்கி அணியக்கூடிய தன்மைகளும் இந்த இலவச சீருடைக்கு பதிலாக பண வவுச்சர்கள் வழங்கப்பட்டதன் மூலம் ஏற்படுத்தப்படுகிறது. என்னன்னா ரெண்டு விடயம் ஏற்படுத்தப்படுகிறது. மாணவர்கள் விரும்பிய சீருடை துணிகளை வாங்கக்கூடியதாகவும், அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அதாவது அரசாங்கத்தினுடைய இந்த கல்வி சார்ந்த நஷ்டஈடுகளை கொஞ்சம் குறைக்கக்கூடிய தன்மைகளும் இந்த இலவச சீருடைக்கு பதிலாக பண வவுச்சர் வழங்கப்பட்ட சந்தர்ப்பங்கள் வந்து ஏற்படுத்தப்படுகின்றது. அடுத்தது இலவச மதிய உணவு நான் சொல்லிட்டேன், 1989ஆம் ஆண்டு கொண்டு வரப்படுகிறது. அடுத்து இலவச கல்வி முறையினை அறிமுகம் செய்த நாடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நெதர்லாந்து இல்லையா? நெதர்லாந்துல இந்த இலவச கல்வியினை வந்து முதன் முதல்ல அறிமுகப்படுத்திய நாடாக வந்து இந்த நெதர்லாந்து என்கின்ற நாடு வந்து காணப்படுகின்றது. அடுத்து இலவச கல்வி சட்டத்தின்படி கட்டணம் அறவிடப்படாது கல்வி வழங்கப்படும் கல்வி மட்டங்கள் இவை என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நாங்க தரம் ஒன்றுல இருந்து பல்கலைக்கழகம் படிக்கும் மட்டும் நாங்க என்ன செய்யறோம், இலவச கல்விகள் தான் பெற்றுக்கொள்றோம். ஆகவே தரம் 1 தொடக்கம் பல்கலைக்கழகம் வரை இலவசமான கல்விகள் வழங்கப்படுகின்றது. அடுத்தது 11வது வினா, இலவச கல்வியினுடைய நோக்கம். உங்களுக்கு தெரியும், கல்வி வந்து சமனாக வழங்கப்படுவதனூடாக, எல்லாருக்கும் கல்வி வழங்கப்படுவதனூடாக ஜனநாயகத்தை வந்து உறுதிப்படுத்துறது, எல்லாருக்கும் சமமாக கல்வி வழங்கப்பட்டு ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துறது தான் வந்து இந்த இலவச கல்வியினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அடுத்தது 12வது வினாவை பாருங்க. இலவச பாடநூல் வழங்குவதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் யார் என வினாவப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், JR Jayewardene தான் இந்த இலவச பாடநூல் வழங்குறதுக்கு ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்கின்றார். இதுல நான் குறிப்பாக இலவசம் சார்ந்து ஒரு 12 வினாக்களை நான் உங்களுக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறேன். இது சார்ந்து ஏதும் இலவசம் சார்ந்த வினாக்கள் உங்களுக்கு இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே நீங்க வந்து அதை ஷேர் பண்ணி விடுங்க, அல்லது வந்து நோட் பண்ணி கொள்ளுங்க, இல்லாட்டி எனக்கு அதை பகிர்ந்து கொள்ளுங்க. எது ஒன்று செய்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எதிர்வரும் வீடியோக்களை வந்து அது சார்ந்தும் நான் உங்களுக்கு விடயங்களை வந்து கூறிக்கொள்கிறேன். மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் இந்த வீடியோவின் கீழே பதிவிட்டுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.